அனைவருக்கும் வணக்கம். மரியாதைக்குரிய நிர்மலா மேடம் அவர்கள் வந்து சாணக்கியா யூடியூப்பு, அவர் நம்ம ரங்கராஜ் பாண்டியனுடைய யூடியூப் சேனலில் ஒரு விழா, அந்த விழாவில் போய் நம்ம மேடம் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னா, நம்ம குஷ்பக்கா ஏற்கனவே பேசியிருந்துச்சுல்ல, அதாவது 1000 ரூபாய் நீங்கள் பிச்சை போட்டால் தாய்மார்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களாம். எது மகளிர் உரிமை தொகையை 1000 ரூபாய் பிச்சை என்று கொச்சைப்படுத்தி நம்மளுடைய தமிழ்நாட்டு பெண்களை கொச்சையாக பேசிய குஷ்பு இன்னும் வந்து உலவிக்கிட்டு தான் இருக்கார். தமிழ்நாட்டில் உலவிக்கிட்டு தான் இருக்கிறார்கள். அந்த அவருக்கு வந்து அவரை பார்ப்பதற்கு மக்கள் ஒரு சிறு கூட்டம் கூடத்தான் செய்கிறது. நம்மளை கொச்சப்படுத்துகிற எல்லா கட்சியினரும் மகளிர் உரிமை தொகையை வாங்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். எல்லா கட்சியை சார்ந்த பெண்களும் அரசு இலவச கட்டணமில்லா பேருந்தில் பயணித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு, அது திமுக அரசு இலவச கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறது. அது எல்லா குடும்ப பெண்களும், எல்லா பெண்களும், எல்லா அரசியல் கட்சியை சார்ந்த பெண்களும் பயன்படுத்தி வருகிறார்கள். எல்லாருக்கும் தான் உரிமையானது. அரசு என்றால் எல்லாருக்குமானது. அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. அதுக்காக இந்த கட்சியை சார்ந்தவர்கள் தான் பயணிக்க வேண்டும், அடுத்த கட்சியை சார்ந்தவர்கள் பயணிக்க வேண்டும் என்று நம்ம சொல்ல வரல. எல்லா கட்சியினரும் பயணிக்கலாம். அவரவர் கொள்கைகள் அவரவருக்கு தான், அதில் ஒன்றும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் மனதில் வைத்திருக்க வேண்டும் இல்லை, ஒரு திட்டத்தை தருவதற்கு எவ்வளவு திட்டங்களை தீட்ட வேண்டும், எத்தனை நுட்பமாக அதனை வழிநடத்த வேண்டும், அதற்காக நிதி ஆதாரங்களை சேர்க்க வேண்டும் என்பதை அதற்கான மனது இருப்பவர்களால் மட்டும்தான் முடியும். அந்த மனது இருப்பவர்களைத்தான் நாம் வாழ்த்த வேண்டும் என்ற நல்ல எண்ணம் கொண்டவர்கள் தமிழ்நாட்டு மக்கள்னு நமக்கு தெரியும். தமிழ்நாட்டு மக்களுக்கும் அது புரியும்னு வச்சுக்கிடுவோமே. ஆனால் குஷ்பு அக்கா அவர்கள் வந்து இவ்வளவு எளிதாக தமிழ்நாட்டு மக்களை கீழ்த்தரமாக பேசிவிட்டு இன்னும் தமிழ்நாட்டில் தான் உலவுகிறார். இப்போ இதே இது வேறு மாநிலங்கள்லாம் இந்த மாதிரி பேசிட்டு அங்கெல்லாம் வெளியில் தலை காட்ட முடியுமா அப்படிங்கிறது வந்து நம்ம வன்முறையெல்லாம் பேசலை. அது வன்முறை நமக்கு தேவையானது அல்ல, நம்ம அதை பேசவும் இல்லை, அப்படி நடக்கணும்னு நம்ம விரும்பவும் இல்லை. ஆனால் இப்படி பேசிவிட்டு தைரியமாக, எந்த தைரியத்தில், எந்த மன தைரியத்தில் இவர்கள் வெளியில் ஆந்துகிறார்கள், மக்களை சந்திக்க வருகிறார்கள், மேடை ஏறி மக்களிடம் பேசுகிறார்கள்ல. இந்த குஷ்பக்காவே இப்போ சேலத்தில் இன்னைக்கு பேசியிருக்காங்கல்ல, அப்போ இவங்களுக்கு என்ன தைரியம் இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல கேட்கணும் அவங்கக்கிட்ட. அப்போ அந்த அதாவது ஒரு முரட்டு தைரியம் இருக்கிறதா, இல்லை அவங்களுக்கு வந்து அந்த உணர்ச்சி மானம் அப்படிங்கிறது வந்து இல்லாமல் போய்விட்டதா? ஏன்னா நம்ம ஒரு மக்களை கொச்சைப்படுத்தி விட்டு அதே மக்களை, அதாவது எந்த கட்சியினரானாலும் பரவாயில்லை, மகளிர் உரிமை தொகை வாங்குகிறார்கள், மாணவ மாணவிகள் வந்து 1000 ரூபா அரசு பள்ளியிலோ அரசு உதவி பெறும் பள்ளியிலோ 6ஆம் வகுப்பில் இருந்து 12ஆம் வகுப்பு வரை படித்தவர்கள் காலேஜ் போகும்போது மாதந்தோறும் 1000 ரூபாயை இந்த திமுக அரசு அறிவித்து கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த மக்கள் எல்லாம் சந்திக்கக்கூடிய இடத்தில், நிற்கக்கூடிய இடத்தில், அந்த உதவித்தொகைகளெல்லாம் பெறக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய இடத்தில் இவர் எந்த மூச்சை கொண்டு வச்சுக்கிட்டு அவங்கள பிச்சைக்காரி என்று திட்டிவிட்டு கீழ்த்தரமாக இளக்காரமாக நையாண்டியாக பேசிவிட்டு இவர் போய் அந்த இடத்துல நின்று பேசுகிறார், மேடையில் நின்று பேசுகிறார்னு நினைக்கும் போது அப்போ நமக்கு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. அதே மாதிரி தான் நிர்மலா சீதாராமன் அவர்களும் பிச்சைன்னு தான் பேசுகிறாங்க. அவங்க பேச்சை பாருங்க.
நீங்க இன்னைக்கு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா, நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு.
எப்ப பாரு இன்னொருத்தரோட போட்ட பிச்சையில நம்ம வாழ வைக்கல, தேவையில்லை. நம்ம நான் சில கட்சிகள் நம்மள இன்னைக்கு எப்படி டீல் பண்றாங்கன்னா, வெள்ளமா இந்த 1000 ரூபா எடுத்துக்க, உன் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சா இந்த 500 ரூபா எடுத்துக்க, அந்த மாதிரி கட்சியோட நம்ம அரசு நாடு முன்னேறாது. தயவு பண்ணி.
இந்த இடத்துல இவர் நம்ம சாணக்கியா ரங்கராஜ் பாண்டே இடத்துல நின்றுக்கிட்டு ஒரு வெள்ளம் வந்தால் 1000 2000ன்னு அரசு கொடுத்த உடனே அதை வாங்கிருந்தாங்க, பிச்சையாக வாங்கிருந்தாங்க, பிச்சை போட்டாங்க, பிச்சையாக வாங்கிருந்தாங்க. நம்ம மக்கள் இந்த மாதிரியான இடத்துக்கு வந்து போகக்கூடாது, அதை வாங்கக்கூடாது. நம்ம வந்து வேறு மாதிரியான வளர்ச்சி திட்டத்தை இருக்கணுமா. இவங்களுக்கு இவங்க அரசால் எதையும் நொட்ட முடியலை. இவங்க பிச்சை எடுக்கிறது வந்து இந்த தேர்தல் பாண்டு, எலக்ட்ரல் பாண்டு பிச்சை வேணால் எடுப்பாங்க தேர்தலுக்கு. அதே நேரத்தில் இவங்க எடுக்கிற போடுற பிச்சை என்னன்னா, தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம் மற்ற ஏனைய மாநில மக்களுடைய வரிப்பணத்தை எல்லாம் பிடுங்கி, இந்த LIC மாதிரியான நிறுவனங்களுடைய பணங்களை எல்லாம் பிடுங்கி அதானி அம்பானி நிறுவனங்களுக்கு கடன் மாதிரி கொடுத்து அப்புறம் தள்ளுபடி பண்ணி பிச்சை போட்டுருவாங்க. இந்த மாதிரியான வேலைகளை இந்த பாரதிய ஜனதா அரசு செய்து கொண்டிருக்கிறது. 14 பிரதமர்கள் ஆண்ட இந்தியாவில் வெறும் 55 லட்சம் கோடி ரூபா தான் கடன் இருந்துச்சு. இவர் வந்து 10 ஆண்டுகளில் 200 லட்சம் கோடி ரூபா கடனாயிருக்கு. இந்த 200 லட்சம் கோடி ரூபாயை இவர் என்ன செய்திருக்கிறார்? வளர்ச்சி திட்டத்தை நான் கொண்டு வந்து நிறுத்திட்டேன் நிறுத்திட்டேன் என்கிற என்ன வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்?
ஒன்றிய அரசுடைய நிறுவனங்களில், அரசு நிறுவனங்களில் 30 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க வேண்டி இருக்கு. 30 லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கு. அதை காங்கிரஸ் வந்த உடனே அந்த காலி பணியிடங்களை எல்லாம் நிரப்புவோம் என்று அவர்களே அறிக்கை தந்திருக்கிறார்கள், தேர்தல் அறிக்கையாக தந்திருக்காங்க 30 லட்சம் பணியிடங்களை. அப்போ 30 லட்சம் பணியிடங்களை நிரப்பாமல் வைத்துக்கொண்டு வேறு என்ன வளர்ச்சி திட்டங்களை, 30 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்தா 30 லட்சம் குடும்பங்கள் வாழும் இல்லை. வளர்ச்சி எங்க இருக்கிறது? அங்கே தானே இருக்கு. அந்த வளர்ச்சியை கூட செய்ய முடியாத கையறு நிலையில் இருந்து கொண்டு இவர்கள் என்ன வளர்ச்சி பணிகளை செய்து விட்டார்கள், செய்து கிழித்து விட்டார்கள் அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியிருக்குல்ல. நாங்கள் வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்துட்டோம். பசி குறியீடுல எத்தனாவது இடத்துல இருக்கீங்க நீங்க? நாங்கள் 85 லட்சம் பேருக்குடைய பசியை ஆற்றி விட்டோம். 5 கிலோ அரிசி கொடுத்துட்டா அவ்வளோ பேருடைய பசியை ஆற்றிட்டோம். மாதத்துக்கு 5 கிலோ அரிசி கொடுத்துட்டா, அரை கிலோ பருப்பு 5 கிலோ அரிசியும் கொடுத்துட்டா எல்லாருடைய பசியும் ஆறிடுமா? ஒரு வீட்டுக்கு 5 கிலோ அரிசி போதுமா? சில குடும்பங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 3 கிலோ அரிசி தேவைப்படுமே. உழைச்சி சாப்பிடணும் அப்படின்னு ஊதாரித்தனமாக நீங்கள் அம்மையார் நிர்மலா சீதாராமன் பேசுவாங்க. ஏன்னா பூண்டு விலை ஏறி போச்சு, வெங்காய விலை ஏறி போச்சுன்னா, ஏன் நான் வெங்காயம் பூண்டு சாப்பிடுவதில்லையே? உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்கம்மா, நாங்கள் அதை சாப்பிட்டு தானே கஞ்சி குடிக்க முடியும். நாங்கள் உங்களை மாதிரியான குழம்புகள், கீரை வகைகளோ இல்லை வேறு காய்கறி வகைகளை வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிட முடியாது. அதெல்லாம் தயிர் நீங்கள் வச்சு சாப்பிடுவீங்கன்னு வச்சுக்கிட்டுங்களேன், தயிரை வச்சு நீங்கள் சாப்பிட்றதா வச்சு கொடுவோம். தயிர்லேயே நாங்கள் வாழ்ந்ததுன்னா அந்த தயிர் கூட எங்கிட்ட கிடையாது. நாங்கள் பழைய கஞ்சியை குடிக்கணும். அப்போ வெங்காயத்தை கடிச்சு தான் நாங்கள் குடிக்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் ஒரு மிளகாயை கடிச்சு குடிக்கணும். அது விலையேற்றமாகி போச்சுன்னா நாங்கள் வெங்காயம் சாப்பிடுவதில்லை, பூண்டு சாப்பிடுவதில்லை அப்படின்னுட்டு எகத்தாளம் பேசிய நிர்மலா சீதாராமன் நம்ம அரசு கொடுக்கக்கூடிய வெள்ள நிவாரணமாக தமிழ்நாடு அரசு 6000 ரூபா கொடுத்துச்சு. வீடு இழந்தவர்களுக்கு வீடு கொட்டி கொடுக்குற திட்டங்களை எல்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நடைமுறைப்படுத்தாங்க. மிதமாக பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்கு, மிதமாக பாதிக்கப்பட்ட தென்காசி திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்கு 1000 ரூபா கொடுத்தாங்க. இந்த மக்கள்லாம் 1000 ஒவ்வொரு குடும்பத்திலையும் பெற்றிருக்காங்க. 6000 பெற்ற மக்களும் இருக்காங்க, கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்கள்ன்ட்டு. அப்போ அந்த மக்கள்லாம் பிச்சை தான் எடுக்காங்க அப்படிங்கிற இதாக பேசுகிறாங்க இந்த அம்மா. யார்? நம்ம நிர்மலா சீதாராமன் அம்மா. அப்போ இவங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்கள், அதுவும் தமிழ்நாட்டில் வந்தே பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபி கட்சி என்றாலே இப்படித்தானே இருக்குது அப்படிங்கிறத நம்ம நினைக்கண்டாமா? இந்துக்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம், இந்த கடவுளுக்கு பாதுகாப்பாக இருப்போம் அப்படிங்கிற. கடவுள் வந்து மக்களைத்தான் பாதுகாக்கணும், கடவுளை போய் யாரும் பாதுகாக்க வேண்டியதில்லை.
இவர்கள் வந்தால் கடவுளுக்கு பாதுகாப்பான். ஏன் ஆன்மீக பெரியவர்களுக்கெல்லாம் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஏன் தர்மபுரம் ஆதீனத்தை பிஜேபிக்காரன் போய் மிரட்டுதான், பாலியல் வீடியோ இருக்குது வெளியே விட்டுருவேன்ட்டு. A1 தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த மாதிரியான வீடியோக்களை எடுக்கிறாங்க. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தர்மபுரம் ஆதீனம் மீது எந்த குறையும் இல்லை, குளறுபடியும் இல்லை. ஆனால் அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த மாதிரியான வீடியோக்களை எடுத்து ஆதீனத்தை மிரட்டி வெளிவிட்டுருவோன்னு மிரட்டி, அதாவது அவரை அவர் போல் இருந்து கொண்டு ஒரு ஆகாத காரியத்தில் ஒருவர் ஈடுபடுவது போல் காட்டினால் அவருக்கு அவப்பெயர் தானே. இதை நம்புவாங்கல்ல, நாடு நம்பும் இல்லை, இது பெரிய மோசடி தான் அப்படின்னு நம்பும் இல்லை. அதை பக்காவாக இவங்க எடுத்து அந்த மாதிரியான வேலைகளை செய்து வைத்து கொண்டு தானே அவரை மிரட்டுதாங்க. அப்போ நம்பி தொலைத்து விடும் இந்த மக்கள் அப்படின்னு பயந்து போய் பணம் கொடுக்க வேண்டியிருக்குல்ல. அப்படி இப்போ 50 கோடி ரூபா வாங்கியிருக்காங்க. அது பிஜேபி கட்சி தான். அண்ணாமலையினுடைய நடைபயணத்துக்கு தான் அது பயன்பட்டிருக்குமோ அப்படின்னு கூட சிலர் நினைக்கிறாங்க. நம்ம சொல்லலை, அப்படி சிலர் சொல்லுதாங்க. அது உண்மையா பொய்யாங்கிறது வந்து அண்ணாமலையா இருக்க வெளிச்சம் நமக்கு தெரியாது. அப்போ பிஜேபி கட்சி வளர்ச்சிக்கு இப்படி ஆன்மீக பெரியவர்களை, இந்து ஆன்மீக பெரியவர்களை மிரட்டித்தான் பிஜேபி கட்சியை வளர்க்கிறார்களா? அப்போ இது எடுக்கிறது, இது என்ன மாதிரியான பிச்சை? இந்த பிச்சைக்கு இவங்க வந்து என்ன மாதிரியான எச்சக்கலை வேலை பார்க்காங்க? அந்த நபர் இப்போ அகோரங்கவர் மும்பையில் கைது ஆயிருக்காரு. அங்கே உள்ள கோர்ட்டில் போய் ஆஜராகி தப்பிச்சு வந்துடும்னு நினைக்காங்க. சம்மந்தப்பட்ட ஏரியாவில் உள்ள கோர்ட்ல ஆஜராகணும். அப்போ தானே அவனுடைய வாக்குமூலங்களை பெறுவதற்கு எளிதாக இருக்கும். அவன் என்ன மாதிரியான கேஸுக்கு ஆஜராயிருக்கான் அப்படிங்கிறது தெரிய வரும். கோர்ட்டே சொல்லியிருக்கு. அதுதான் நம்ம இந்த இடத்துல சொல்ல வரோம். இப்போ தர்மபுரம் ஆதீனத்தை 20 கோடி ரூபா கேட்டு மிரட்டியது உண்மை தானே? அப்போ இவர்கள் வந்து ஆன்மீகத்துக்கும் இந்து மதத்திற்கும் பாதுகாவலாக எங்கே இருக்காங்க? அது நம்பாடு அவங்க பாடு அப்படிங்களா? அப்போ இந்துன்னு சொல்லுத இவங்களை நாம ஏற்கலாமா? இந்து தர்மம்னு சொல்லிக்கிட்டு ஜாதிய படிநிலைகளை கொண்டு வந்து திணிக்கின்ற, நம்மளுடைய பிளவை ஏற்படுத்துகின்ற, சண்டையை மூட்டுகின்ற இந்த மாதிரியான ஆட்களை நம்ம ஏற்றுக்கலாமா? கர்நாடகாவை சேர்ந்த சோபா எடியூரப்பாங்கிற பெண்மணி வந்து அங்கே நடந்த ஒரு குண்டு வெடிப்புக்கு வந்து தமிழ்நாட்டில் தான் பயிற்சி பெற்ற தீவிரவாதிகள், தமிழ் தீவிரவாதிகள் தான் வந்து குண்டு வெடிப்பை நடத்திட்டாங்க அப்படின்ட்டு அற்பத்தனமாக நம்ம மேலே பழி போடுதாங்க. அபாண்டமான பழியை நம்ம மேலே போட்டு நம்ம, அதாவது தமிழ்நாட்டு மக்கள் மீதே அந்த பழியை போடுறாங்க. அப்போ பிஜேபிக்காரங்க இந்த எந்த மாதிரியான பழிகளையும் நம்ம மீது சுமத்துறாங்க. தமிழ்நாடுன்னு அவ்வளோ இலக்காரமாக நினைத்து சுமத்திக்கிட்டு வராங்க.
இது எவ்வளவு அபாண்டமான பழி. அப்போ தேர்தல் கமிஷன் இதுக்கு என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு? பிச்சைன்னு சொன்ன நம்மளை தமிழ்நாட்டு மக்களை கொச்சைப்படுத்தி, அதாவது யாரையும் வன்முறை எண்ணத்தோடும் பேசக்கூடாது, அதே மாதிரி கொச்சைப்படுத்தும் விதமாக பேசக்கூடாது, இழிவுபடுத்தும் விதமாக பேசக்கூடாது, வன்முறை தூண்டுது விதமாக பேசக்கூடாது. அப்படிங்கும்போது நம்மளை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசி தேர்தல் விதியை மீறிய நிர்மலா சீதாராமன் மீது என்ன நடவடிக்கையை தேர்தல் கமிஷன் எடுக்க போகுது? நம்ம இனிமே வந்து ஒரே முறையீடு தேர்தல் கமிஷன்ட்ட தான் நம்ம முறையிட்டுக்கிட்டே இருக்க முடியும். தமிழ்நாடு அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஏன்னா கைகள் கட்டப்பட்ட நிலையில் இருக்கிறது. அதுக்காக ஒன்றிய அரசுக்கும் அதே நிலை தான் அப்படி கிடையாது. அவர்கள் இடியை இப்போ எவனாலும் வந்து அவ்வளோ பக்கமும் வேலை தீயா வேலை நடக்கும். அவர்களுடைய கீழ் இருப்பவர்கள் தானே. மத்திய தொழில் பாதுகாப்பு படை எல்லாமே அவர்கள் கீழே இருக்கவங்க தான். உடனே வந்து எல்லா பக்கமும் அணிவகுப்பு எல்லாம் நடத்தாங்கன்னா எப்படி சட்டத்தின்பால் நடக்குன்னு அர்த்தமா? அதெல்லாம் இல்லை. அவங்க எங்கே இருந்தாலும் அங்கங்கெல்லாம் அந்த வேலைகளை செய்வதற்கு ஒன்றிய அரசு ஏவக்கூடிய இடத்துக்கு அவங்க உடனே வருவாங்க. இடியும் ஐடியும் உடனே தலை தெறிக்க ஓடியாரும். திரும்ப திரும்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு 9வது முறையாக சம்மன் போடுதாங்க. உங்கள் மேலே அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, வாங்க விசாரணைக்கு வாங்க, விசாரணைக்கு வாங்கன்னு சம்மன் போடுறாங்க. ஏன்னா அவருக்கு நெருக்கடியை கொடுக்க வேண்டும், மன அழுத்தத்தை கொடுக்க வேண்டும், அவர் இந்த இந்தியா கூட்டணியில் இணையாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற நிர்பந்தத்தை உருவாக்கி கொண்டு இருப்பது யாரு? பிஜேபி அரசு தானே. இவர்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான நிலையை தமிழ்நாடு அரசு எடுத்து, தமிழ்நாடு அரசு இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் எடுத்து இவர்களுக்கு என்ன பாடத்தை புகட்டப் போகிறார்கள் என்பதை நாம் பார்க்கத்தான் வேண்டியிருக்கு.